UPI transactions எல்லாம் NPCI மூலமாக தான் ரூட் ஆகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னா, artificial intelligence, machine learning models எல்லாம் நிறைய டிப்ளாய் பண்ணியிருக்கோம். Lot of investment has gone into this. இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து will be able to identify suspicious score. இந்த ஸ்கோர் வந்து எவ்ரி டிரான்சாக்ஷனுக்கு வந்து நம்ம பேங்க்குக்கு அனுப்புகிறோம். Bank can take some action basis score, or bank can also authorise NPCI to take action அவங்க சார்பாக. அதை பேஸ் பண்ணி நம்மளால் டிரான்சாக்ஷனை டிக்ளைனும் பண்ண முடியும், டினையும் பண்ண முடியும். ஆர் இந்த டிரான்சாக்ஷனை பேஸ் பண்ணி bank can also find out, இது கொஞ்சம் சஸ்பிஷியஸாக இருக்குது, நம்ம இந்த கஸ்டமரை கூப்பிட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பேங்க் உங்களுக்கு கால் பண்ணும்போது தயவுசெய்து அந்த கால் அட்டன் பண்ணுங்கள், அதை இக்னோர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணுற கஸ்டமர் வந்து, ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற கஸ்டமர் வந்து உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்காரான்னு பாருங்கள். உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இல்லாத கஸ்டமருக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு புது கஸ்டமர். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து அது யாருக்கு போதோ அவருடைய பேர் வந்து அந்த இடத்துல வரும். Core banking system, bank name, bank ரெக்கார்ட்ஸில் அவருக்கு என்ன பேர் இருக்கோ அது வந்து அந்த ஸ்க்ரீனில் வரும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிரான்சாக்ட் பண்ணுங்க. தேர்டு வந்து பின்னு நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பைசா போயிடும். வேறு யாராச்சும் நீங்கள் வந்து இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா, இந்த பின்னை போட்டிங்கன்னா உங்களுக்கு பைசா வரும்னு சொன்னாலும் நம்பாதீங்க. பின்னை நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா at any point of time உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பைசா தான் டெபிட் ஆகும். இந்த மூணு நாலு விஷயத்தை நீங்கள் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிரான்சாக்ட் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறது வந்து நீங்கள் உங்கள் பேங்க்குக்கு ஃபைல் பண்ணணும். ஓகே, because உங்கள் அக்கௌண்ட் எந்த பேங்க்கில் இருக்கோ அந்த பேங்க்குக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா 1930க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும். Because 1930ல் வந்து கால் அட்டன் பண்ணுறவரே ஒரு police officer. So he has lot of powers vested in. அவரால் என்ன பண்ண முடியும்னா உங்களோட ஃபண்ட்ஸ் எங்கெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு செக் பண்ண முடியும். NPCIயோட லிங்கேஜஸ் இருக்குது. அதனால ரியல் டைமில் they will be able to find out where the money is gone. அதுக்கப்புறம் பேங்க்ஸோடையும் அவங்களுக்கு டைஅப் இருக்குது. அதனால அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் அவங்களால ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. எவ்வளோ குயிக்காக நீங்கள் 1930க்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக they will be able to take action. இது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னா உங்கள் பேங்க்குக்கு ரிப்போர்ட் பண்ணணும். பேங்க்குக்கு ரிப்போர்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா பேங்க் வந்து ஃபர்தர் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அந்த மாதிரி போகும்போது அதை வந்து அவங்களால ஸ்டாப் பண்ண முடியும். And they will be able to safeguard the interest of other customers. வேறு யாராவது கஸ்டமர் அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸுக்கு டிரான்சாக்ட் பண்ணுறாங்கன்னா அதுவும் இதே மாதிரி ஃப்ராட் நடக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களால இமீடியட்டாக ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். அண்ட் பேங்க்ஸ் வந்து NPCIக்கும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. NPCI at central level வந்து நம்ம various corrective measures and steps நம்மளாலையும் எடுக்க முடியும்.
சார், தவறுதலாக வேறு அக்கௌண்ட்க்கு அனுப்பிச்சிட்டோம்னா எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? ரீஃபண்ட் எப்போ கிடைக்கும்?
ஸோ எப்போ நீங்கள் தவறுதலாக அனுப்பிச்சிட்டீங்கன்னு ரியலைஸ் பண்ணுறீங்களோ இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட் லாக் பண்ணலாம். There are multiple ways to log the complaint. ஒன்று வந்து அந்த ஆப்லேயே போயிட்டு நீங்கள் வந்து தவறுதலாக அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் லாக் பண்ண முடியும். இன்னொன்று உங்கள் பேங்க்லேயும் நீங்கள் லாகின் பண்ண முடியும். அது வந்து 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த பைசா வந்து உங்களுக்கு திரும்பி வந்துடும். நீங்கள் இது வந்து எப்படின்னா வந்து நீங்கள் வந்து அந்த இன்னொருத்தருக்கு தவறுதலாக அனுப்பிச்சிருக்கீங்க இல்லையா, அவர் அக்கௌண்ட்டில் பைசா இருந்ததுன்னா நம்ம அது ரிகவர் பண்ணி கொடுக்க முடியும் அவரோட கன்சென்ட்டோட. சப்போஸிங் வந்து அவர் அக்கௌண்ட்டில் பைசா இல்லை, அவர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா it will take some amount of time. So அது those are the kind of challenges. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு NPCI என்ன பண்ணியிருக்கோம்னா, whenever நம்ம பைசா அனுப்பும்போது யாருக்கு பைசா போதோ அவங்க பேர் என்ன அப்படிங்கிறது வந்து அந்த ஆப்லேயே வரும். ஸோ அவங்க நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டோட பேர் அதில் வரும். அவர் பேங்க் ரெக்கார்டில் என்ன பேர் இருக்கோ அந்த பேர் வரும். ஸோ அந்த பேரை நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபண்ட் அனுப்புங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து ரியல் டைம் டிரான்சாக்ஷன். அவர் தவறுதெல்லாம் வந்து ஒரு டிஜிட் தப்பாக போடுறதுக்கெலாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த மாதிரி நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே ஒன்று ரெண்டு பேர் எங்கேயாவது பண்ணிட்டாங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the cases வந்து ஜென்யூன் கஸ்டமராக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பைசா திரும்பி வந்துடும். அதில் வந்து ஒரு பயமே இல்லை.
சார், மோசடியிலேருந்து எப்படி அவேராக இருக்கிறது? இப்போ நிறைய கால்ஸ் வருது, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம், இல்லை உங்களுக்கு பார்சல் வந்து, அந்த மாதிரி இடத்துல நம்ம எப்படி அவேராக இருக்கிறது?
ஸோ ஃபஸ்ட்டு யாராவது உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவோம், உங்கள் பேரில் ஒரு பார்சல் வந்துருக்கு, அதில் வந்து நார்காட்டிக்ஸ் ரிலேட்டட் ஸ்டஃப் இருக்குது, கான்ட்ரபேண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது, அது இதுன்னு சொன்னாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு. அவ்வளோ ஈஸி கிடையாது அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம். ஸோ இது வந்து பயமுறுத்துறதுக்காக எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம்தான். அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ப்ராப்பராக வந்து ஃபிசிக்கலாக வந்து வாரண்ட் சர்வ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட்டு காப்பியெல்லாம் நம்மளுக்கு காமிக்கணும். அதெல்லாம் காமிக்காமல் யாராலையும் அரெஸ்ட்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்கனாலே வந்து அது வந்து ஃப்ராடு. அந்த அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறவங்க வந்து உங்களை வந்து ஸ்கைப் காலில் வாங்க, வாட்ஸ்அப் காலில் வாங்க, என்கிட்ட பேசுங்க, இந்த ஸ்க்ரீனை விட்டு நீங்கள் நவுந்து வெளியில் போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அதை வச்சு ரியலைஸ் பண்ணுங்க, இது வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான ஒரு விஷயம். தயவு செய்து பயப்படாதீங்க. பர்டிகுலராக வந்து சீனியர் சிட்டிசனை டார்கெட் பண்ணுவாங்க. சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் வந்து நம்ம லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகட்டும், போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஆகட்டும் ரொம்ப வந்து கண்ணியமாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்படி வந்து பயந்து போய் எதுவும் பண்ணுறதுக்கு நம்ம இதுவே இல்லை. நம்ம எதுவும் தப்பு பண்ணல அப்படிங்கும்போது நம்ம எதுக்கும் பயப்பட வேணாம். அப்படியே எதனாச்சும் இருந்தால் கூட நம்ம ப்ரூஃப் கேட்கலாம் அவங்க கிட்ட. நேராக வாங்க, நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள், சர்வ் பண்ணுங்கள், வாரண்ட் எதாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து இதில் வந்து பேனிக் மட்டும் ஆகிடாதீங்க.
சார்.